சாம்பாரை விஷமாட்ட வச்சாலும் ஒரு ரசத்தை மட்டும் வச்சு போடாமணி அப்படின்னு கோயம்புத்தூர் பக்கம் ரசம் இல்லாமல் சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. ஸோ ரசம் எப்படி வச்சாலும் நல்லா வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நம்ம சாய்ராம்ஸ் கிச்சனில் மேகா ஸ்டைலில் ரசம் வச்சு பாருங்கள். எப்படி வச்சிங்கனாலும் சூப்பராக வரும். ஸோ சிம்பிளான மெத்தட் தான், ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சக்கரான ரசம் நீங்களும் வைக்க கற்றுக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? டு ஸ்டார்ட் வித் நம்ம ரசம் பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் இதெல்லாமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரசப்பொடி இன்ஸ்டண்ட்டாகவே வச்சுருக்கீங்க அப்படின்னா இதெல்லாமே பாதி பாதி சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 4லேருந்து 5 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாய். இதெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு கோஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ரொம்ப வழுவழுன்னு அரைக்க வேண்டாம். ஸோ அந்த அரைச்சது கூடவே ஒரு 10 பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை தண்டு இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இலைகளாகவே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கைப்பிடி அளவு சேர்த்திங்கன்னா போதும். அதே மாதிரி 4-5 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் சேர்த்து கொர கொரப்பாக ஒரு மிக்சராக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது தனியாக செப்பரேட் பண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அதே மிக்சரை கழுவிட்டு நான் புளி விழுது எப்போவுமே வீட்டில் வச்சுருப்பேன். நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பழுத்த தக்காளியாக சேர்த்து அதையும் ஒரு விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் ஒரு முக்கால் பாகமாக, அதாவது தக்காளி 2-3 விழுது கிடக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். சரி வாங்க நம்ம ரசம் தாளித்து விட்டுறலாம். அதுக்காக ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு நான் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சும்மா 2 சீரகம், ஒரு வரமிளகா தாளிச்சிக்கலாம். காரத்துக்கு நான் மெயினாக ஒரு ஸ்பூன் மிளகு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அரைக்கும் போது ஒரு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கும் போது ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். இதுவே காரம் போதுமானது. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 வரமிளகா கூட கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே பச்சை கருவேப்பிலை இலைகள் 2 சேர்த்து தாளிச்சிக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியையும் சேர்த்துக்கலாங்க. 1 2 அரைச்சி வச்சோம் இல்லையா, பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா. அதை சேர்க்கும் போது ஒரு வாசனை வரும் பாருங்கள். இந்த பச்சை கருவேப்பிலையோட இந்த பூண்டு இந்த மிக்சர்லாம் சேர்ந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. வீடு ஃபுல்லாக மணக்கும். ஸோ அது 2 நிமிஷம் எண்ணெயில் சேர்கிற மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம தக்காளியும் புளியும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே இப்போ பச்சை வாசனை போயிடுக்கும் இல்லையா, நான் மிக்சர் கழுவி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உங்களோட ரசம் எவ்வளோ தண்ணியாக வேணும்னு விரும்புகிறீங்களோ அவ்வளோ தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம 2 தக்காளி ஒரு புளி சேர்த்துருக்கோம். இதுக்கு 4லேருந்து 5 டம்ளர் தண்ணி வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் இன்னும் 2 கூட போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரசம் ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கும்போது இன்னும் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. புளியோட அளவு எப்போவுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க ரசத்துக்கு. கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து உங்களோட ரசத்துக்கு அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குங்க.
அது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சுகர், வெள்ளை சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து மேஜிக் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களோட ரசம் சூப்பராக இருக்கும். பருப்பு வேக வச்ச தண்ணி எங்கிட்ட இருந்தனால நான் ஒரு 2 கரண்டி பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம், அது ஆப்ஷனல் தான், நீங்கள் விட்டுருங்க. இல்லை மெனக்கெட்டு ரசம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு கூட வேக வச்சு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பப்ளிங் ஸ்டார்ட் ஆனதுமே நல்லா ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ரசம் வந்து ரொம்பவே சிம்பிள், பட் இதுதான் it makes the lunch வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்ன தான் நீங்கள் சாப்பாடு என்ன சிக்கன், மட்டன், ஃபிஷ் என்ன செஞ்சீங்கனாலும் ஃபைனலாக ரசம் இருக்கான்னு கேட்காதவங்க யாருமே இல்லை. அவங்க கெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டாளுங்களாக இருக்கட்டும், ரசம் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு லஞ்ச் இருக்கவே இருக்காது இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஃபுல்ஃபில்லிங்காக நம்ம செய்யணும். அவ்வளோதாங்க. பாருங்கள், டக்கராக ஒரு ரசம் நம்ம வச்சாச்சு. ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை இலைகள் தூவி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ ரசம் பிடிக்காதவங்க கூட சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. Keep on supporting Sairam's Kitchen. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி வரும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Take care.